என்னை தமிழ்நாடு போல ஒழிக்க கூடிய ஒரே கேள்வி யார் அந்த சார் இத வந்து ஒரு சினிமா படமே எடுக்க போகிற அண்ணா பல்கலை நாட தெரியாதவங்க எதுவும் போனோம்னு சொல்லுவாங்க அது மாதிரி ஜவர் தான் போறதும் அதுக்கும் அந்த நிர்வாகத்தின் நிர்வாகம் யார் நடத்துறாங்க அண்ணா பல்கலைகளுக்கு நிர்வாகத்தை யார் நடத்துறாங்க முன்னால் நம்பிக்கை தமிழ்நாடு அரசு சிபிஎஸ்சியதான் இருக்கு நம்பிக்கைங்கறாங்க எங்களுக்கு சிபிஐ தான் நம்பிக்கை ஆனா எங்களை பொறுத்தது சிபிஐ விசாக இப்ப இன்னைக்கு தமிழ்நாடு போல ஒழிக்கக்கூடிய ஒரே கேள்வி யார் அந்த சார் இத வச்சு ஒரு சினிமா படமே எடுக்கலாம் போல இருக்கு அண்ணா பங்கில வச்சு யார் அந்த சார்னு ஒரு சினிமா படமே எடுக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாக இணைக்கப்படுகிறது தமிழக அரசு அதை கொள்ளவில்லை என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் இதற்கு நீதி விசாரணை வேண்டும் இதற்கு சிபிஐ விசாரணை வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கருத்தாக ஒரு பழமொழி இருக்குது ஆடம் தெரியாதவங்க எதுவும் கோணம் சொல்லுவாங்களா கவர்னர் போடுறதும் அதுக்கும் அந்த நிர்வாகத்தின் நிர்வாகம் யார் நடத்துறாங்க அண்ணா பல்கலைக்கழகத்தில் நிர்வாகத்தை யார் நடத்துறாங்க அப்படி நிர்வாகம் தான் எங்க தமிழக அரசு தான் வைஸ் சான்சலர் குற்றச்சாட்டு கிடையாது அதோடைய அரசாங்கம் அதான் சட்ட ஒழுங்கு எங்க இருக்கு அந்த குற்றவாளி எப்படி அந்த விடுதிகளை எப்படி வந்தாங்க சட்ட ஒழுங்கு பாதுகாக்கணும் அதுக்கு இரவு நேரத்தில் லைட்டே இல்லைங்க அதையும் கவர்னரா அந்த கவர்னரா வந்து போடுவாங்க இல்ல அங்க வந்து சிசிடிவி அங்க எங்கேயுமே ஆபரேட் ஆகல ஏன் சிசிடிவி ஆபரேட் ஆகல அதுக்கு யார் காரணமாக இருந்தாங்க போலீஸ் அது நடவடிக்கை எடுக்க வேண்டாமா சிசிடிவி எங்கேயுமே இல்ல இரவு நேரத்துல எட்டு மணிக்கு மேல அந்த லைட்டே இல்ல ஒரு ஒரு ஆண் வந்து அங்க வந்து வந்துட்டு போறாருன்னா அது யாருடைய காரணம் யாருடைய துணை ஆளுங்கட்சியுடைய அத்துமீறல்கள் ஆளுங்கட்சியுடைய அதிகாரத்திற்கு இருக்கிறாரா அவரு தொடர்ந்து அந்த இன்னொரு போனை கொடுத்து யார் அந்த சாமி கேட்கிறாங்க இதை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கட்டம்

ஆளுநர் ஆளுநர் ஒரே படிக்க உடனே அதாவது தமிழ் தாய் வாழ்த்து முடிஞ்ச உடனே தேசிய கீதம் படிக்கணும் தேசிய கீதம் படிக்கட்டும் முன்னாடி எல்லாரும் கவர்னரை முற்றுகிட்டு கொஞ்சம் கூட ஒரு சட்ட விதிகள் சட்டமன்ற பேரை விதிகளை பின்பற்றாம ஆளுநரே அவங்க வந்து படிக்க விடங்க அதனால ஆளுநர் வழி வந்து இப்ப ஆளுநர் உரையை தமிழ்ல சபாநாயகர் படிச்சிருக்கோம் இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐ டி தமிழ் டுவெண்டி ஃபோர் இன்ட்டு செவன் பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்